அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த தேங்காய் பால் ரசம் தாங்க. தேங்காய் பால் ரசம் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடிக்கடி வந்து இந்த நெஞ்செரிச்சல் இந்த மாதிரிலாம் ஏற் ஏற்படுறவங்களாம் வாரத்தில் ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி தேங்காய் பால் ரசம் செஞ்சு சாப்பிட்லாங்க. அப்படியே தேங்காய் பாலோடு எடுத்து சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் அந்த தேங்காய் பால் செய்கிறதுக்கு வந்து ஒரு ஃபுல் தேங்காய் எடுத்துருக்கிறேங்க. இப்போ உடச்சிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இப்போ ரசத்துக்கு வந்து ஜீரகம் மிளகாய் அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம் ஒரு மூணு எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூனால் வந்து மிளகு சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூனால் வந்து ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. காரத்துக்கு வந்து ஒரு காஞ்ச மிளகாவும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேங்க. முழுப்பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேங்க. குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காய் பால் பாருங்கள் எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ வந்து நல்லா பழுத்த ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கேங்க. அதுலேயும் தேங்காய் பால்லேயே சேர்த்துட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. அதுலேயே கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கிறேங்க. தக்காளி பாருங்கள், தேங்காய் பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. புளி தண்ணி பாருங்கள் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க. கடுகும் வெந்தயம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் வந்து பொடி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பால் ரசத்துக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து மிளகு ஜீரகத்தை சேர்த்துக்கலாங்க. அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தேங்காய் பால் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு அரை ஸ்பூனில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதிலே வந்து ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. ஜீரகம் மிளகு பூண்டோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ தேங்காய் பாலை வந்து ஊற்றிக்கலாங்க. லைட்டாக அப்படியே முறை கட்டி கொதிச்சு வரட்டுங்க. சூப்பரான தேங்காய் பால் ரசம் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், லைட்டாக வந்து அப்படியே முறை கட்டி வருது பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிச்சோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பரான தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிருங்க. இந்த தேங்காய் பால் ரசம்லாம் வயிற்றில் வயிற்றுலலாம் புண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து தேங்காய் பால்லாம் எடுத்துக்கோங்க, அவ்வளோ நல்லது. பாருங்கள், ரசம் வந்து கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க.
சூப்பரான ஹெல்த்தியான தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தேங்காய் பால் ரசமும் உருளைக்கிழங்கு பொரியலும் சூப்பர் காம்பினேஷனுங்க. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.